ஒரு பெரிய படையெழுச்சி சேரனின் படைகளின் பெருமையை விளக்குகிறது. போரில் போராடும் களிறுகள் மற்றும் படைகளின் பெருமை குறிப்பிடப்படுகிறது. பழரோர் ரெதி துறை தும்பை எரவம். வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் பல்தோல் தொகுதி. இதனாற் சொல்லியது சேரனின் படையெழுச்சியது சிறப்பு. பெயர் விளக்கம் மழை மேகங்களோடு ஒப்பான களிறுகளோடு தோள்களின் தொகுதிகளையும் ஒப்பிட்டு பெரியவாகக் கூறிய சிறப்பால் இப்பெயர் அமைத்தனர். கவிஞர் பெருஞ்சேரல் இரும்பொறையை பெருங்குன்றூர்கிழார். கார்மழை முன்பின் கைபறிந் தெழுதரும். வான்பறை குருகின் நெடுவரி பொற்பக். கொல்களிறு மிடைந்த பரோற் றுதியொடு. நெடுந்தேர் நுடங்கு கொடி அவிர்வரப் பொலிந்து. செலவிரிதினிதுநின் காணு மோர்க்கே. இன்னா தம்ம அதுதானே பன்மாண். நாடுகெட எருப்பி நன்பலம் தூஉம்நின். போரரும் கடுஞ்சினம் எதிர்ந்து. மாறுகொள் வேந்தர் பாசறை யோர்க்கே. கார்மேகங்களின் முன்பாக ஒழுங்கு குலைந்தவாய் எழுந்து செல்லும் வெண்ணிற சிறகுகளையுடைய பறவைகளின் நெடிய வரிசையைப் போல போரிற் பகைவரைக் கொல்லும் களிறுகள் நெருங்கிய பலவகை கேடகங்களைத் தாங்கிய மறவரின் கூட்டத்தோடு செல்லும் நெடுந்தேர்களின் மீது விளங்கும் அசைந்தாடும் கொடிகள் விளக்கமுடையவாக அழகுடன் தோன்ற நீ செல்லும் படைச்செலவு நின்னைக் காண்பவர்க்குப் பெரிதும் இனிதாவதேயாகும். ஆனால் அதுதான் பலவகை மாண்புகளையும் கொண்ட பகைநாடுகள் கெடுமாறு அழித்து அவர் நாட்டு நன்கலங்களையும் கவர்ந்து தரூஉம் நின் போர்ச்செலவாகிய தடுத்தற்கரிய சினத்தின் செயலாதலால் நின்னை எதிர்த்தாராக நினக்கு மாறுபாடு கொள்ளும் வேந்தரது பாசறைக்கண் உள்ளாரான பகை மறவர்க்குத் துன்பந் தருவதாயிருக்கும். பெருமானே, இதுதான் என்னையோ? கிடுகேந்திய வீரர் கூட்டத்தொடு செல்லும் களிற்றின் தொகுதிகளைக் கார் மேகத்தின் தன்மைக்கு ஒப்பிட்டனர். கிடுகுகளின் தொகுதியும் களிறுகளும் செல்வது அலையலையாக கார்மேகம் வானிற் செல்வது போல நிறைந்திருந்தன என்க. அவற்றுக்கு முற்பட்டு செல்லும் தேர்களின் வரிசைகளைக் கார்மேகங்களுக்கு முன்னாக வளைவு வளைவான வரிசையோடு செல்லும் பறவைகளின் செலவுக்கு ஒப்பிடுகின்றனர். கார்மழை கார்மேகம் கார்காலத்து மழை மேகமும் ஆம். கைபரிதல் ஒழுங்கு குலைதல். எழுதரும் செல்லும். வான்பறை வெண்சிறகு. குருகு கடற்குருகு கொக்கினத்துள் ஒன்று. நெடுவரி நெடிய வரிசை. பொற்ப ஒப்பாகத் தோன்ற. தோல் கேடகம் இதன் நிறம் கருப்பு என்பது இதனால் விளங்குதலால் இருப்பு தகடாற் செய்யப் பெற்றதாகலாம். தொடக்க காலத்தில் தோற்கேடகங்களே வழக்கிலிருந்ததனால் தோல் என்று பெயரையும் இது பெற்றிருக்கலாம். மிடைதல் நெருங்கல் களிறுகளும் கிடுகுடைப் படைமறவரும் நெருங்கிச் சென்றனர் என்பதாம். நெருக்கம் திரளின் மிகுதியினால் ஏற்பட்டது என்க.
அவிர்வர ஒளியீட்டு விளங்க. பொலிவு அழகு. காணுவோர் காண்போர். தானே என்பது இசைநிறை. பன்மாண் பலவகை மாண்புகள். எருக்கல் அழித்தல் வெம்மையால் அழியச் செய்தல். எதிர்ந்து எதிர்த்து வந்து. மாறுகொள் வேந்தர் பகை கொண்ட வேந்தர். தும்பை அரவம் இருபெரு வேந்தரும் புகழ்குறித்துச் செய்வதற்கு குறித்த போரின்கண் அவர்தம் படையெழுச்சியிடையே எழும் ஆரவாரம். இதனாற் சேரமானின் படைப் பெருக்கின் மிகுதி கூறினார். புகழ் குறித்துப் போர்மேற்கொள்ளும் அவனது மரமேம்பாடும் கூறினார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.